MGR TV நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு தமிழ்நாடு தன்னுரிமை கழகத்தின் தலைவர் திரு பழ கருப்பையா இணைந்திருக்கிறார். வாருங்கள், அவரோடு பேசலாம். ஐயா வணக்கம். எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திமுக கூட்டணி கட்சிகளை ஒவ்வொன்றாக அழைப்பு விடுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்போ வந்து சமீபத்தில் தொலைக்காட்சிகளுக்கெல்லாம் பேட்டி கொடுக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுல சொல்றாரு, பாஜக அதிமுக கூட்டணி மக்கள் விரும்புகிறார்கள், திமுக வந்து அதன் கூட்டணி கட்சிகளை விழுங்கி கொண்டிருக்கிறது, அதனால எங்க கூட்டணிக்கு வரும்னு சொல்ற. எப்படி பாக்குறீங்க?
ஆனால் உண்மையிலே சொல்லுகிறேன், 8 மாதம் 10 மாதத்திற்கு முன்னாலெல்லாம் கூட்டணி பேச்சு நடக்கக்கூடாது. நான் விளக்கமாக சொல்வேன், 13 வயதில் பெண் சடங்கான உடனே கல்யாணம் பேசக்கூடாது. 100 மாப்பிள்ளைகள் மாறுவார்கள். ஏனென்றால் தெளியாது மனம், இது இல்லை அது, அது இல்லை அது. அதுபோல் கூட்டணி ஒரு மாதத்திற்கு முன்னால் பேச வேண்டும், விறுவிறுவென்று காரியம் நடந்து தேர்தல் பிரச்சாரத்துக்கு போக வேண்டும். அப்படித்தான் வழக்கம் முன்பெல்லாம். இப்பொழுது இந்த பாஜக பயந்து எங்கே எடப்பாடி விஜயோடு சேர்ந்து விடுவாரோ, நம்மை வரவிடாமல் ஒட்ட விடாமல் செய்து விடுவார்களோ என்று அஞ்சி வெகு வேகமாக சென்னைக்கு ஓடி வந்து இந்த கூட்டணியை அவர் உருவாக்கி கொண்டார். அது ஒரு விதத்தில் தான் உள்ள சரி, இவருக்கும் வேறு வழி இல்லை என்கின்ற நிலைமையில் அவரை சேர்த்து கொண்டார். இன்னமும் இந்த கூட்டணிகளெல்லாம் மாறி மாறி அமைவதற்கு எத்தனையோ வாய்ப்புகள் உண்டு. அங்கிருந்து சில பேர் இங்கே வரக்கூடும், இங்கிருந்து சில பேர் அங்கே மாறக்கூடும். 8 மாதத்திற்கு இந்த ஆட்சியை பற்றிய கருத்து ரொம்ப கீழ் நோக்கத்தில் கீழ்முகமாக போய் கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அணிகள் வெற்றி பெற முடியாது என்கின்ற கட்டம் ஒரு 7-8 மாதத்தில் மக்கள் அந்த தேர்தலை ஒட்டி மன கருத்துக்கள் திரளும். அப்படி திரளுகின்ற போது அங்கிருந்து தோல்விக்கா கூட்டணி என்று அங்கிருந்து வருவார்கள், இங்கிருந்து சில பேர் வெளியேறுவார்கள். அப்பொழுது ஒரு சமய சார்பற்ற கூட்டணியாக உருவாக்க வேண்டிய கட்டம் வந்தால் பிஜேபியை வெளியே தள்ளுவதற்கு தயங்க மாட்டார்கள். இதெல்லாம் ஒன்றும் மாறாத தன்மையுடையதல்ல. திருமணம் கூட விவாகரத்து ஆவதற்கு காலம் எடுக்கும். இதெல்லாம் ஒரு நாள் பொழுது எங்களுக்கு அவர்களோடு உறவில்லை என்று சொல்லிவிட்டால் கதை முடிந்துவிடும். ஆகவே நான் சொல்லுகிறேன், விஜய் ஒரு கட்டத்தில் இங்கே வருகின்ற நிலைமை ஏற்படுமானால், விஜய் புரியாமல் காரியங்கள் செய்து கொண்டிருக்கிறார். 20 லட்சம் பேர் கொண்ட மாநாடு நடத்துவேன் என்று சொல்வதெல்லாம் ரொம்ப மிகையானது. 4 லட்சம் 3 லட்சத்துக்கு மேல் ஆட்களை திரட்டுவதற்கே இடம் கிடையாது. என்ன, மெரினா கடற்கரையில் நடத்தினால் மட்டும்தான் 20 லட்சம் பேர் கொள்ளக்கூடிய இடம் இருக்கிறது. அதுவும் இந்த கடைசியிலிருந்து அந்த கடைசி வரையில் நடத்த வேண்டும். ஆகவே அப்படி ஒரு நிலை அவர் எல்லாம் மோதி கீதி பார்த்து விட்டு திரும்புவார் என்பதுதான் என்னுடைய எண்ணம். விஜய் கடைசியில் திரும்புவார். திரும்பாவிட்டால் அவர் யாருடைய வாக்குகளை இப்பொழுதே சொல்லுகிறார்கள், திமுக தான் விஜய்க்கு பின்னணியாக இருக்கிறது, நீ தனியாக நில், நீ ஒரு கூட்டணி சேர்த்துக்கொள், அதற்கு வேண்டியதெல்லாம் நாங்கள் செய்கிறோம், எல்லா பணமும் அதற்கு வேண்டிய வசதிகளையும் நாங்கள் செய்து தருகிறோம், எங்களை திட்டு, எங்களுடைய ஆட்சி கவிழ வேண்டும் என்று சொல், திமுகவுக்கு எதிரான வாக்குகளை எல்லாம் நீ வாங்கு, எடப்பாடி வாங்காமல், மாற்று முதலமைச்சராக எடப்பாடி வந்துவிடக்கூடாது என்பதற்கு இவர் இவருக்கு தெரிந்த உத்திகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கிறார். இப்பொழுதே அப்படித்தான் நடக்கிறது. ஆனால் எல்லா குழப்பங்களும் தேர்தலுக்கு முன்னால் தீரும். இப்பொழுது திமுகவினுடைய மதிப்பு குறைந்து வருகிறது. ரொம்ப குழப்படிகள், எங்கு பார்த்தாலும் போலீஸ் மரணங்கள், பிற நிலைகள், சட்டம் ஒழுங்கு இல்லை, ஆள்வதற்கான தகுதிகள் இல்லை என்கின்ற நிலையில் எங்கு பார்த்தால் லஞ்சம், எப்பொழுது பார்த்தாலும் மந்திரிகளின் மீது வழக்கு, இப்படியே போய் கொண்டிருக்கிறது. குறிப்பிட்டு நான் இதை செய்தேன் என்று சொல்வதற்கு இவர் என்ன வைத்திருக்கிறார்? சும்மா காலையில் பலகாரம் கொடுத்தேன் என்று சொல்லலாம், 1000 குடும்ப தலைவிக்கு கொடுத்தேன் என்று சொல்லலாம். இந்த குடும்ப தலைவிக்கு கொடுத்ததில் ஒரு பெண் சொல்லியிருக்கிறார், நாங்கள் 2 ஆண்டுகளுக்கு முன்பு இந்த திட்டம் தொடங்கியது. அப்பொழுது நாங்களெல்லாம் விண்ணப்பித்தோம், ஒரு 50 லட்சம் ரூபா பேர் கூடுதலாக விண்ணப்பித்திருந்தோம். இப்பொழுது 1 கோடி பேருக்கு கொடுக்கிறார்கள். நாங்கள் 1,50,00,000 பேர் விண்ணப்பித்திருந்ததாக சொன்னார்கள். அதில் நாங்களெல்லாம் இருந்தோம். எங்கள் வீடுகளுக்கெல்லாம் வந்து விசாரித்து விட்டு இதற்கான தகுதி உங்களுக்கு இல்லை என்று சொல்லி எங்களுடைய மனுக்களெல்லாம் நிராகரிக்கப்பட்டன. 2 வருடம் கழித்து இப்பொழுது திடீரென்று எங்களுக்கு தகுதி வந்து விட்டதாக சொல்லி எங்களை இந்த திட்டத்திற்கு சேர்த்திருக்கிறார்கள். இப்பொழுது திடீர் தகுதி எங்களுக்கு எப்படி வந்தது? முன்பு என்ன தகுதி இல்லை, இப்பொழுது என்ன தகுதி வந்திருக்கிறது? அதை நீங்கள் சொல்ல வேண்டாமா? நான் அவர்களுக்கு சொல்லுகிறேன், கோர்ட்டுக்கு போங்கள் என்று. இப்பொழுது இந்த பெண்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், இப்பொழுது தகுதி இருக்கிறது என்று சொல்லுகிறாயே, இந்த தகுதி ஏற்கனவே எங்களுக்கு இருந்தது, அப்பொழுது நீ எங்களை நிராகரித்து விட்டாய். ஏனென்றால் கொஞ்சம் பேருக்கு கொடுத்தால் போதும், பேருக்கு கொடுப்பது தானே என்று நிராகரித்து விட்டாய். ஆகவே 2 ஆண்டுகளாக நாங்கள் எங்களுக்கு நியாயமாக சேர வேண்டிய தொகையை இழந்து விட்டோம். இப்பொழுது இந்த 2 ஆண்டுகளுக்கும் சேர்த்து நாங்கள் புதிதாக சேரப்போகின்ற ஒரு 50 லட்சம் பேருக்கும் இந்த 2 ஆண்டு தொகையை, பாக்கி தொகையையும் சேர்த்து எங்களுக்கு தர வேண்டும் என்று சொல்லி சில பெண்கள் அதிகாரிகளை சந்தித்து பேசியிருக்கிறார்கள். அவையெல்லாம் செய்தித்தாளிலே வெளிவந்திருக்கின்றன. நான் அவர்களுக்கு சொல்லுகிறேன், அதிகாரிகளும் இவர்களும் முடிவு செய்ய மாட்டார்கள் இதை. நீ கோர்ட்டுக்கு போ. இப்பொழுது எப்படி எங்களுக்கு தகுதி வந்தது? முன்பு ஏன் தகுதி இல்லை? வேண்டுமென்றே எங்களை நீக்கினீர்கள், இப்பொழுது தகுதி என்று சொல்லுகிறீர்கள். இதன் மூலமாக நாங்கள் 2 ஆண்டுகளுக்குள்ள அந்த 1000 ரூபாய் வருவாயை நாங்கள் இழந்து விட்டோம். ஆகவே இந்த பணத்தை கோர்ட்டு கொடுக்கும்படி உத்தரவிட வேண்டும் என்று சொல்லி கோர்ட்டுக்கு போங்கள் என்று நான் இப்பொழுது உன் மூலமாக சொல்லுகிறேன். நியாயம்தானே அது? அப்பொழுது என்ன தகுதி இல்லை, இப்பொழுது என்ன அவர்களுக்கு தகுதி வந்து விட்டது? இந்த தகுதி அன்றைக்கும் இருந்ததே. 2 ஆண்டுகளாக எங்களுக்கு தர வேண்டிய தொகை நீ தராமல் நிறுத்தி விட்டாயே, ஆகவே கோர்ட்டுக்கு போங்கள் என்று நான் சொல்லுகிறேன். கோர்ட்டுக்கு போங்கள், 2 ஆண்டு நிலுவைத் தொகையும் சேர்த்து வாங்குங்கள்.
இதுதான் நான் அவர்களுக்கு சொல்லுது. இந்த அரசாங்கம் எல்லாவற்றிலும் போலியாக கொஞ்சம் பேருக்கு கொடுப்பது, பேருக்கு கொடுப்பது என்கின்ற போக்குகளைத்தான் கையாண்டிருக்கிறதே தவிர வேறு எந்த விதத்திலும் பெரிய நன்மைகள் செய்யவில்லை. ரொம்ப பிரமாதமாக எடப்பாடி ஒன்று சொல்லியிருக்கிறார். குண்டாறு திட்டம், குண்டாறு வைகை இணைப்பு திட்டம், காவிரி குண்டாறு வைகை இணைப்பு திட்டத்தை நான் சில ஆயிரம் கோடி ரூபாய் அதற்கு 10,000 கோடி ரூபாய் அதற்கு ஒதுக்கினேன். ஒதுக்கி வேலை நடக்கப் போகின்ற போது ஆட்சி மாறிவிட்டது. இவர்கள் அந்த திட்டத்தை கீழே போட்டு விட்டார்கள். ஆகவே அந்த திட்டம் நிறைவேறியிருந்தால் புதுக்கோட்டை பகுதிகளுக்கெல்லாம் தண்ணீர் கிடைத்திருக்கும். பல இடங்களில் குளங்கள், குட்டைகள், ஏரிகள் இவையெல்லாம் உருவாகியிருக்கும். இது ஒரு 14,000 கோடிக்கு போடப்பட்ட அந்த திட்டத்தை ஏற்றுக்கொண்டு நாங்கள் ஏதோ ஒரு குறிப்பிட்ட தொகை நான் ஒதுக்கினேன். வேலைகள் நடக்கப் போகின்ற போது ஆட்சி மாற்றம் வந்து நின்று விட்டது என்று சொல்கிறார். இது போன்ற குறிப்பான பணிகள் தான் ஆட்சியினுடைய பணிகளே தவிர, பையனுக்கு மேட்னி ஷோ பார்ப்பதற்கு 1000 ரூபாய் கொடுப்பது, பெண்கள் கடுகு உளுந்தம்பருப்பு வாங்குவதற்கு 1000 ரூபாய் கொடுப்பது ஒன்றுக்கும் போதாது. அவர்கள் அந்த பழைய ஏழ்மையிலேயே இருக்கிறார்கள். நான் சொல்லுகிறேன், இலவசங்கள் கொடுக்கின்ற நாடு வறுமையை வளர்க்கின்ற நாடு. வறியவர்களுக்கு தான் நீ கொடுக்கிறாய். அப்படியானால் 1,00,000 குடும்பங்களுக்கு நீ குடும்ப அட்டை கொடுத்து இலவச அரிசி கொடுக்கிறாய், மற்றவற்றையெல்லாம் கொடுக்கிறாய் என்றால் அதனுடைய பொருள் என்ன என்றால், அந்த 1,00,000 கோடி பேரும் தங்களுடைய சொந்த வருவாயில் வாழ முடியாதவர்கள். அரிசி, பருப்பு, வெல்லம், கரும்பு, துணி, மணி, வேட்டி, சேலை எல்லாம் கொடுத்தால்தான், சைக்கிள் எல்லாம் கொடுத்தால்தான் மாணவர்களுக்கு தொகை, தாய்க்கு பணம், இவ்வளவு கொடுத்தால்தான் அவர்கள் வாழ முடியும் என்ற நிலையில் நீ வளர்ந்து விட்டதாக சொல்லுகிறாயே, இந்த பொருளாதாரம் யாருக்கான பொருளாதாரம்? எது வளர்ந்திருக்கிறது? உன் குடும்பம் வளர்ந்திருக்கிறது தெரிகிறது. அதுபோல் மேட்டுக்குடி மக்களின் குடும்பங்கள் வளர்ந்திருப்பது தெரிகிறது. தொழில்துறை அந்த வளம், பெரிய கோடீஸ்வரர்களின் ஆண்டு வருமானம் இவையெல்லாம் பெருகி இருக்கிறது. அதை ஒட்டி நடுத்தர மக்களில் சில பேருக்கு வேலை வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. அதன் காரணமாக முன்பு இருந்ததை விட ஒரு அளவுக்கு பரவாயில்லை என்று சொன்னாலும் நான் கேட்கிறேன், இன்னமும் 20% மக்கள் இரவு உணவில்லாமல் உறங்கப் போகிறார்கள். என்ன செய்து விட்டாய் நீ? நான் இலவசம் கொடுத்தேன், இலவசம் கொடுத்தேன் என்று சொல்லுகிற போதெல்லாம் இந்த நாட்டில் வறுமையை என்னால் தீர்க்க முடியவில்லை என்பது பொருள். வறுமையை தீர்க்க முடியாததால் நான் இலவசம் கொடுத்து அவர்களை உயிர் வாழ வைத்து மீண்டும் அவர்களை வேலை செய்ய வைக்கிறேன். இதானே பொருள். என்ன நீ பேசுகிறாய்? என்ன நீ அறிந்து பேசுகிறாய்? நீ ஒரு இதுவரையிலும் தமிழ்நாட்டில் இருந்த முதலமைச்சர்களிலேயே ரொம்ப மட்டமான முதலமைச்சர் ஸ்டாலின் தான். ஆகவே இல்லாத பெருமையெல்லாம் பேசுகிறார். 9% தமிழ்நாடு வருவாயை அடைந்திருக்கிறது, வளர்ச்சி அடைந்திருக்கிறது. அது எவ்வளவு பெரிய வளர்ச்சி என்று சொல்கிறார். என்ன நீ கிழித்து விட்டாய்? 11வது இடத்திலிருந்து இந்தியா 4வது இடத்திற்கு வந்திருக்கிறது. ஜப்பானை பின்னுக்கு தள்ளி கொண்டிருக்கிறது. 5வது இடத்திலிருந்து 4வது இடத்திற்கு வருகிறது. ஜப்பான் பின்னால் போகிறது. 11வது இடத்திலிருந்து 4வது இடத்திற்கு நிர்மலா சீதாராமன் காலத்தில் வந்தது என்று சொன்னால் அவர் கொடி கட்டி நான் தான் இதை கொண்டு வந்தேன் என்று பேசுகிறாரா? நீ 9% உனக்கு மட்டும் வந்ததா? இந்தியா முழுவதுக்குமான பொருளாதாரமா அது? இந்திய பொருளாதார வளர்ச்சியில் நீனும் ஒரு பகுதியிலே ஏறுகிறாயே தவிர. ஆகவே நான் சொல்லுகிறேன், 9% வளர்ச்சி உனக்கு பெருமை என்றால் 4வது இடத்திற்கு இந்தியா பொருளாதார வளர்ச்சி நிலையில் உலக நாடுகளிலேயே வளர்ச்சி பெற்ற நாடுகளில் 4வது நாடாக இந்தியா இருக்கிறது நிர்மலா சீதாராமன் காலத்தில். அந்த பெருமையை நீ ஒப்புக்கொண்டு உன்னை விட சிறப்பாக ஆட்சி நடத்தியதற்காக அவர்களுக்கு வாக்களிப்போமா? ஆனால் 4வது இடத்தில் இந்தியா வளர்ச்சி நிலையில் வள நிலையில் இருக்கிறதே தவிர 138வது இடத்தில் ஏழைகளின் பெருக்கம், அவர்களுடைய ஏழைகளின் தலை வருமானம் என்ற இடத்து அடிப்படையில் பார்த்தால் 138வது இடத்தில் இருக்கிறது. வங்கதேசத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் கீழே இருக்கிறது, சிலோனுக்கு கீழே இருக்கிறது. அப்படியானால் வளர்ச்சி அடைந்த பொருளாதாரம் யாருடைய பொருளாதாரம்? மேட்டுக்குடி மக்களின் பொருளாதாரம். பள்ளக்குடி மக்களின் பொருளாதாரத்தின்படி இந்திய வரிசை 138. அப்படியானால் தமிழ்நாட்டின் வரிசை என்ன சொல்லு? என்ன உட்கார்ந்து கொண்டு பேசுகிறாய்? நான் சொல்லுகிறேன், நீங்கள் வசதியாக இருக்கிறீர்கள். திருவாரூர் குடும்பம் தவியாய் தவித்தது. திருவாரூரில் சின்ன ஓட்டு வீட்டில் இருந்த நிலைமை போய் இன்றைக்கு தமிழ்நாட்டினுடைய பெரிய கார்ப்பரேட் கம்பெனிகளில் ஒன்றாக திருவாரூர் குடும்பம் ஆகிவிட்டது. ஸ்பைஸ் ஜெட் வைத்துக் கொள்ளுகின்ற அளவிற்கு, சன் டிவி நடத்துகின்ற அளவிற்கு அவர்கள் அடைந்திருக்கிற வளர்ச்சி, உங்களுடைய குடும்பம்தான் அதுவும், நீங்கள் அடைந்திருக்கின்ற வளர்ச்சி, இவையெல்லாம் மிக பெரியவை. ஆனால் உனக்கு உடல் நலம் இல்லை என்றால் அப்பல்லோவுக்கு போக முடியும். அனைத்து பரிசோதனைகளையும் செய்வார்கள். நீங்கள் நீண்ட காலம் வாழ்வதிலே எனக்கு நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் நீண்ட காலம் வாழுங்கள், உங்களுடைய உடல் நலம் பெற்று வாழுங்கள். எந்த மனிதனும் தன்னுடைய உடல் நலம்தான் அவனுக்கு முக்கியம் என்கின்ற அடிப்படையில் நான் உங்களுக்கு வாழ்த்து சொல்கிறேன், அது வேறு. ஆனால் இவ்வளவு வசதியோடு உங்களுக்கு நடக்கின்ற அந்த அத்தனை சோதனைகளையும் சாதாரணமான மனிதனுக்கு ஒரு தலை சுற்றல் வந்தால் பெரிய மருத்துவமனையில் நடக்குமா? நீங்களும் சாதாரண மனிதனும் ஒன்றில்லை என்கின்ற நிலையில் இது என்ன நாடு? நீங்கள் ஏன் பொது மருத்துவமனைக்கு போவதில்லை? காமராஜர் ராஜாஜியும் பொது மருத்துவமனைக்கு தானே போனார்கள், அங்கேதானே வைத்தியம் பார்த்து கொண்டார்கள். முதலமைச்சர்களாக இருக்கின்ற காலத்தில் ராஜாஜி அந்த மருத்துவமனையிலே தான் செத்தார், காமராஜர் அந்த மருத்துவமனையிலே தான் வைத்தியம் செய்து கொள்வார். ஆனால் உங்களுக்கெல்லாம் மேட்டுக்குடி பெரிய 5 ஸ்டார் ஹோட்டல் ரேஞ்சிலே இருக்கிற இந்த மருத்துவமனைகள் வேண்டும். அங்கு போய் பெரும் பணத்தை செலவழித்து நீங்கள் செய்து கொள்ள முடியும். பணம் கொடுக்க மாட்டீர்கள். முதலமைச்சருக்கு வேண்டிய காரியங்கள் எல்லாம் செய்துவிட்டு பின்னால் உனக்கு வேறு காரியத்துக்கு வந்து நிற்பார்கள். அதெல்லாம் வேறு. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் என்றால், முதலமைச்சருக்கு கிடைக்கின்ற வைத்திய வசதி, முதலமைச்சர் மகனுக்கு கிடைக்கின்ற கல்வி வசதி ஏழை மகனுக்கும் கிடைக்க வேண்டும். அவனுக்கு இந்த பொது மருத்துவமனையில் இவ்வளவு வசதிகளையும் செய்து கொடுக்க உன்னால் முடிகிறதா? ஒருத்தன் தலை சுற்றல் என்று வந்தால் அவனுடைய இதய துடிப்பில் வேறுபாடு இருக்கிறதா, வேறு நோய்கள் இருக்கின்றதா என்று எங்கேயாவது அங்கே கேட்குறான். பொது மருத்துவமனையிலே ஏதோ போகிறான், மருந்தை கொடுக்குறான், போகிறான், வாழ்ந்தவன் வாழ்கிறான், சித்தவன் சாகிறான். நீங்களெல்லாம் அது போதுமான தகுதியுடையதாக இல்லை, அங்கே கருவிகள் இல்லை, வைத்தியம் அவ்வளவு சிறப்பாக இல்லை என்று கருதித்தானே தனியார் மருத்துவமனைக்கு போகிறீர்கள். நீங்கள் போய் காட்டுங்கள்.
நானும் இந்த நாட்டினுடைய ஏழை குடிமகனுக்கும் ஒரு வகையான மருத்துவ வசதி கிடைக்கும், எனக்கும் அவனுக்கும். அதே மாதிரி எனக்கும் அவனுக்கும் ஒரு வகையான கல்வி வசதி கிடைக்கும். உங்களுக்கெல்லாம் படிப்பதற்கு பெரிய ஆங்கிலம் மற்ற வகையாக சொல்லிக் கொடுக்கின்ற பள்ளிகள் வேண்டும். ஏழை மாணவர்களுக்கு இங்கே வசதியற்ற மாணவனுக்கு காலை பலகாரம் போட்டு கொடுத்தது 8வது படிக்கின்ற மாணவன் கூட்டல் தெரியவில்லை. இதெல்லாம் சோதனையில் வெளிப்பட்ட செய்திகள் தான் நான் சொல்லுகிறேன். 8வது படிக்கின்ற மாணவனுக்கு கூட்டல் தெரியவில்லை. அப்புறம் அவன் வகுத்தல் எப்பொழுது போடுவான், பெருக்கல் எப்பொழுது போடுவான், இப்படியே தள்ளி கொண்டு தேர்வே இல்லாமல் அவனை தள்ளி கொண்டு தள்ளி கொண்டு தள்ளி கொண்டு வந்து 8வது வரையில் நிறுத்தி விடுகிறீர்கள். அப்புறம் 8வதுக்கு மேலே அப்படியே போய் கடைசியில் தள்ளப்பட்டு வெளியே போய் விடுகிறான். எங்கே இங்கே கல்வி சிறப்பாக இருக்கிறது, எங்கே இங்கே மருத்துவம் சிறப்பாக இருக்கிறது, இவையெல்லாம் இருந்தால் ரெண்டு மக்கள் haves and have nots are there. உங்களுடைய நீங்களெல்லாம் ஹேவ்ஸுக்குள்ள பெற்ற பணம் பெருக்கமாக பணம் வைத்திருப்பவர்களுக்கு அப்பல்லோக்கள், காவிரிகள், காவிரி மருத்துவமனைகள், ஒன்றும் இல்லாதவனுக்கெல்லாம் பொது மருத்துவமனை, அதுவும் போதுமான அளவு இல்லை. நீ 2 லட்சம் பணம் கொடுக்குறாய் இன்சூரன்ஸ் என்று சொல்லி, அவன் இந்த தனியார் மருத்துவமனைக்கு போனால் 4.5 லட்சம் 5 லட்சம் வாங்கி விடுகிறான். இன்னொரு 3 லட்சம் கையிலிருந்து கொண்டு வரவில்லை என்றால் உன்னை வெளியே விட மாட்டேன் என்று சொல்லுகிறான். அதெல்லாம் 2 லட்சம் போதாது, இன்னொரு 2.5 லட்சம் ஆகும், கொடுக்குறாயா, உனக்கு வசதி இருக்கிறதா, உள்ளே நுழை, இல்லை என்றால் இப்படியே போ. இது நடக்கிறது. எனக்கு வேண்டியவர்களெல்லாம் மேற்கொண்டு பணம் கட்டித்தான் மருத்துவம் பார்த்து கொண்டு மாரடைப்புகளுக்கு வெளியே வந்திருக்கிறார்கள். இவையெல்லாம் உண்மை. நீங்கள் விசாரித்தால் இந்த உண்மைகளை அறிந்து கொள்ள முடியும். அவன் என்ன நினைக்கிறான், சரி 2 லட்சம் நமக்கு மிச்சம், 50% டிஸ்கவுண்ட், 2.5 லட்சம் நகையை வைத்து வைத்தியம் பார்த்துக் கொள்வோம் என்று நினைக்கின்றான். என்ன நாடாளுகிறாய்? நாட்டில் எவனுடைய உயிருக்கும் பாதுகாப்பு இல்லை. ஜட்ஜிகளெல்லாம் சொல்லுகிறார்கள் 25 லட்சம் ரூபாய் திருப்புவனத்தில் செத்து போனவன் பையனுடைய குடும்பத்துக்கு கொடுக்க வேண்டும் என்று 7.5 லட்சம் ரூபாய் இந்த அரசு கொடுத்திருக்கிறது. ஏன் 7.5 லட்சத்தோடு நிப்பாட்டி விட்டார்கள் என்று சொன்னால் 10 லட்சம் கள்ளச்சாராயம் குடிப்பவனுக்கு தான் இந்த அரசில் கொடுப்பார்கள். உச்சபட்ச தொகையான 10 லட்சம் கள்ளச்சாராயம் குடித்து விட்டு கண்ணை விந்து போகின்றவன் செத்து போகின்றவன் குடும்பத்துக்கு தான் 10 லட்சம் நம்முடைய ஸ்டாலின் அரசு கொடுக்கும். இவன் போலீஸ் அடித்து செத்தவனுக்கு 7.5 லட்சம் கொடுத்துருக்கார்கள். அதுவோ 25 லட்சம் கொடு என்று நீதிமன்றம் சொல்லுகிறது. நான் சொல்லுகிறேன், இதெல்லாம் மக்கள் வரி பணத்திலிருந்து கொடுக்க வேண்டுமா என்று கேட்கிறேன். போலீஸ் முறையாக நடந்து கொள்ளவில்லை, அவர்கள் தங்களுடைய கடமைகளை செய்யவில்லை, மீண்டும் கொலைகாரர்களாக அவர்கள் மாறியிருக்கிறார்கள். ஆகவே அவர்களுடைய சம்பளங்களிலிருந்து பிடியுங்கள், அவர்களுக்கு உத்தரவு போட்ட பெரிய அதிகாரிகளின் பிராவிடன்ட் ஃபண்டு மற்றது எல்லாவற்றையும் எடுங்கள். எடுத்து அந்த பணத்தை நிறுத்தி இந்த பணத்தை கொடுத்து விட்டு அவர்கள் வெளியே போகின்ற போது அவர்களை ஒன்றும் இல்லாமல் ஆக்குங்கள். எவன் குற்றம் செய்தானோ அவனுடைய பணத்திலிருந்து இழப்பீடு கொடுப்பதா? ரெண்டாவது 25 லட்சம் 50 லட்சம் என்று போகின்ற போக்கில் நீதிமன்றங்கள் சொல்லிவிட்டு போகுமானால் இவையெல்லாம் அவன் 2-3 சென்ட் இடம் கொடுத்ததுக்கே இடத்தை உள்ளூரில் கொடு என்கிறான். அப்புறம் சைக்கிளில் போய் வருகிற மாதிரி இடத்தில் வேலை விடு என்று சொல்கிறான். ஆக மொத்தம் செத்தவனை மறந்து விட்டார்கள்.
அடிபட்டு நாய் மாதிரி அடிபட்டு அவனை கொன்றிருக்கிறார்கள். அந்த கோபம் இப்பொழுது போய்விட்டது. கோரிக்கை மனுக்கள் நீளுகின்றன. மக்களுடைய மனநிலையை எப்படி மாற்றுகிறீர்கள் பார்த்தீர்களா? இந்த தமிழ்நாட்டில் உள்ள அரசியல் கட்சிகள் இந்த ஸ்டாலினை பார்ப்பதற்கு முதல் ஆளாக போக தெரிஞ்ச செல்வ பெருந்தகைக்கு இந்த அடித்த மனிதர்களை பற்றியும் அவர்களை ஏன் கோரிக்கை மனு கொடுக்கின்றவர்களாக மாற்றுகிறீர்கள் என்பதை பற்றி எதிர்கட்சிகளுக்கு கேட்க தெரிகிறதா? அவன் இப்போ செத்ததை மறந்து விட்டான். உயிருக்கு உயிர் நியாயமாக அந்த பெண்ணுக்கு எப்படி சொல்லிக் கொடுத்துருக்க வேண்டும்? இங்கே வா, நான் நேற்று குடித்த கஞ்சியை சாகின்ற வரையிலும் குடிப்பேன், எனக்கு ஒன்றும் இல்லை, நான் கூழை குடித்து வளர்ந்தவள் தான், ஒரு 2 பிள்ளை பெற்றிருக்கிறேன், என் மகன் செத்திருக்கிறான், உயிர் போயிருக்கிறது, உயிருக்கு உயிர். அவர்கள் 5 பேரும் தூக்கிலே தொங்குகின்ற போது, அந்த பெண் தொங்குகின்ற போது, அந்த உதவி செய்த மேலதிகாரிகள் தொங்குகின்ற போதுதான் நான் நல்ல கஞ்சி குடித்தவள் ஆவேன் என்று பேச வைக்க வேண்டிய பெண்ணை கோரிக்கை மனுவை நீட்டும்படியாக செய்துவிட்டார்கள். இது பத்தாது, அதைத்தா இதைத்தா. நாம் எப்படி மக்கள் மனநிலையை உருவாக்குகிறோம் என்று எண்ணிப்பார்கள். இந்த தமிழ்நாட்டினுடைய அரசியல் தலைவர்களுக்கு ஒரு பெருமையான நுணுகிய அறிவு இல்லாத காரணத்தினாலும், மதிப்பீடுகள் இல்லாத காரணத்தினாலும், வேல்யூஸ் ஒரு சமூக மதிப்பீடுகள் இல்லாத காரணத்தினாலும் அவர்கள் இதையெல்லாம் சொல்வதில்லை. நான் சொல்லுகிறேன். ஆகவே இது ஆட்சியும் இல்லை, மற்றது நிலைகளும் இல்லை. கோர்ட்டுகளும் இப்படி 25 லட்சம் கொடு, 50 லட்சம் கொடு என்று மக்கள் வரிப்பணத்திலிருந்து கொடுக்க வேண்டும். போலீஸ்கார நாய்களெல்லாம் தப்பாக நடந்து கொள்வதற்கு மக்கள் வரி பணத்திலிருந்து கொடுக்க வேண்டுமா? எவன் அப்பன் விட்டு பணத்தை எடுத்து நீ கொடுக்குறாய்? நீ வாங்கி வைத்திருக்கிற 4.5 லட்சம் கோடி கடனை அடைப்பதற்கு இன்னும் அடுத்து வருகிற அரசாங்கத்துக்கு 10 வருஷம் ஆகும். 75 வருடமாக சுதந்திரம் பெற்றதிலிருந்து 75 வருடமாக நான் 5 லட்சம் கோடி தான் கடன் இருந்தது. காமராஜர் காலம், ராஜாஜி காலம், எம்ஜிஆர் காலம், அம்மா காலம், கருணாநிதி காலம், எடப்பாடி காலம் 5 லட்சம் கடன். இப்பொழுது 9.5 லட்சம் கடன். 4 ஆண்டுகளில் 4.5 லட்சம் கடன். வாங்கி வாங்கி மேட்டி ஷோ போவதற்கு அந்த பையனுக்கு கொடுப்பாய், இவர்களுக்கு கொடுப்பாய். அம்மா கொடுத்த பணம் தான் பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக செய்தார்கள். அப்பொழுது பள்ளிக்கூடத்திற்கு வர வேண்டும், கல்லூரிக்கு வர வேண்டும், உனக்கு தாலியும் ஒரு பவுன் தங்கம் தருகிறேன் படி என்று பெண் கல்வியை ஊக்குவிப்பதற்காக அவர்கள் செய்தார்கள். இப்பொழுது தேவைப்படுகின்றவர்களுக்கு நீ கொடு. நான் எப்பொழுதுமே சொல்லுகிறேன், இல்லாதவர்களுக்கு கொடுப்பதற்கு தான் அரசு. ஆனால் அவர்களை முன்னேற்றுவதற்கான எந்த திட்டமும் உன்னிடம் இல்லாமல் இலவசங்களை கொடுத்து ஓட்டை வாங்கிவிட்டு நாம் கொள்ளையடிக்கலாம் என்பது உன்னுடைய கருத்தாக இருந்தால் ரொம்ப காலத்துக்கு ஓடாது, இந்த தேர்தலுக்கே ஓடாது என்பதுதான் என்னுடைய கருத்து.
மகன் அன்புமணி ராமதாஸுக்கு கொடியை பயன்படுத்த உரிமை இல்லை, ஏன் அனுமதி இல்லாமல் பயன்படுத்தக்கூடாது, சின்னத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு ராமதாஸ் அவர்கள் ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணியிருக்கிறார். எப்படி பாக்குறீங்க?
உள்ளபடியே சொல்லுகிறேன், இப்பொழுது போலீஸ் எதுவும் செய்யும் என்று எனக்கு தோன்றவில்லை. போலீஸ் அப்பனை மகனை அடித்து கொள்ள விட்டு வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கோம். கட்சி, அவர் தோற்றுவித்த கட்சி, ஓட் பேங்க் அவரிடம்தான் இருக்கிறது என்று எல்லாரும் கருதுகிறார்கள். ஆனாலும் கட்சியிலே கொஞ்சம் பேர் இவரோடு இருக்கிறார்கள். ஆகவே இதை வைத்து கொண்டு ஏதாவது செய்ய வேண்டும் என்று இவர் நினைக்கிறார். ஆனால் இவருடைய தலைமை ஏற்கத்தக்கதானா என்று இவராவது ஆணையத்துக்கு போக வேண்டும்.
இல்லை ஏதாவது ஒன்று. சும்மா தகப்பன் அல்லவா, உன்னை ஆக்கியவர் அவர்தானே, மந்திரி ஆக்கியவர் அவர்தான், தலைவர் ஆக்கியவர் அவர்தான், அவர் என்னுடைய பெயரை கூட நீ பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லுகிற அளவுக்கு மனம் நைந்து போய்விட்டது என்று சொன்னால் அதை ஒரு ஒழுங்குபடுத்தி கொள்ளலாம். ஒழுங்குபடுத்தி கொள்ளாமல் இந்த கட்சியே பலவீனப்பட்டு கூட்டணி சேர்கின்ற போது இடங்களெல்லாம் யார், இதெல்லாம் எத்தனையோ கேள்விகள் எழும். ஆகவே எனக்கு என்னவோ இது ஒரு 30-40 ஆண்டுகளாக மிக சிறப்பாக வளர்க்கப்பட்ட கட்சி. இதில் நான் ஒரே யோசனை தான் சொன்னேன், நான் உங்களுக்கு தொண்டனாக இருந்து பணியாற்றுகிறேன், நீங்கள் நடத்துங்கள், நீங்கள் தான் என்னை தலைவராக்கினீர்கள், மந்திரி ஆக்கினீர்கள், இப்பொழுது நீங்கள் விரும்பவில்லை என்றால் நான் தொண்டனாக இருக்கிறேன், நம்முடைய சமூகமாவது மதிப்பு பெற்று வாழட்டும் என்று சொல்லிவிட்டு ஒதுங்கி இருந்தால் அந்த சமூகம் உங்கள் பின்னால் இருக்கும். இப்பொழுது ராமதாஸ் தானே உண்டாக்கினார், ராமதாஸ் தானே பாடுபட்டார், ராமதாஸ் தானே கிராமம் கிராமமாக சைக்கிளில் போய் கட்சி வளர்த்தார் என்கின்ற கருத்து அவர்களுக்கு இருக்கிறது. ஆகவே இதை நீங்கள் ஒன்று நீதிமன்றத்தில் தீர்த்து கொள்ள வேண்டும், இல்லாவிட்டால் தேர்தல் ஆணையத்திலே தீர்த்து கொள்ள வேண்டும். இல்லை அடிதடியில் தீர்த்து கொள்வது என்பது நல்லதில்லை, நல்லதில்லை. இதிலே நாம் ஒரு வெளியாளாக நாம் என்ன கருத்து சொல்ல முடியும்? இதில் என்னுடைய ஒரே கருத்து, தகப்பனிடம் தோற்றால் மகனுக்கு இழிவில்லை, பெருமைதான். என்னுடைய தகப்பன் என்னை பெற்றார், வளர்த்தார், படிக்க வைத்தார், ஆளாக்கினார், என்னை மந்திரியாக்கினார், என்னை தலைவராக்கினார். அவர்களுக்கு ஒரு கோபம் இருக்குமானால் அந்த கோபம் தீருகின்ற வரையில் நான் தொண்டனாக இருக்கிறேன் என்று சொன்னால் வானளாக உயர்ந்திருக்கும் உங்களுடைய புகழ். என்ன ராமதாஸ் கொடுத்தால் என்ன, மகன் தானே நடத்த வேண்டியதான், என் இனத்துக்கு இவர் கட்சியை போட்டு இழுத்து கொண்டிருக்கிறார் என்று கேட்பார்கள். இப்பொழுது ராமதாஸ் பக்கம் ஒரு அனுதாபம் ஏற்பட்டிருப்பதற்கு காரணம் அவருக்கு கட்டுப்படவில்லை என்று நினைக்கின்ற நினைப்பு. ரெண்டாவது, அவர்களுக்குள் இருக்கின்ற விவகாரமே கூட்டணி யாரோடு சேருவது என்பதை இவர் தன்மூப்பாக முடிவெடுத்து பாஜகவோடு சேர்த்து விட்டார். அதனாலே பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு இடத்தையும் பெறாமல் போய்விட்டது. நாம் ஒழுங்காக பாஜகவோடு சேராமல் அதிமுகவோடு சேருவதற்கு நான் பேசி வைத்திருந்தேன். அப்படி நடந்திருந்தால் அதிமுக 7 இடங்களை எம்பி தேர்தலில் பெற்றிருக்கும், 3 இடங்களை நாம் பெற்றிருப்போம். திருமாவளவனுக்கு கீழேயா நாம் இருப்பது, திருமாவளவனுக்கு 2 இடம் இருக்கிறது, நம்ம சைஃபர் என்று சொன்னால் எப்படி கட்சி நடத்துவது என்று அவர் சொல்கின்ற நியாயம் ஓரளவுக்கு சரியாக தெரிகிறது. கூட்டணியில் தன்மூப்பாக முடிவெடுப்பது, கொண்டு போய் சேர்ப்பது, அதற்கு பலன் சிறப்பாக இருந்தால் அது வேறாக இருக்கும். பலனே இல்லை என்கின்ற போது கட்சி அவன் ஒவ்வொருவனும் சலித்து போய் விடுகிறான். அவனுக்கு 2 எம்பி இருக்கிறோது நமக்கு ஆளே இல்லை என்று சொன்னால் என்ன பயன் என்று கேட்கிறான். நாம் தவறாக கூட்டி அப்போ அந்த முடிவை நான் எடுக்கிறேன் என்று அவர் கட்சியை எடுத்துக்கொள்கிறார் என்றுதான் எல்லாரும் நினைக்கிறார்கள். இவர் கட்சியை எடுத்துக்கொள்ள வேண்டிய தேவை ஏற்பட்டதற்கு காரணம் கூட்டணி போன்றவற்றில் தன்மூப்பாக அவர் முடிவெடுக்கிறார் என்றுதான் இவர் எடுத்துக்கொண்டார் என்று சொல்கிறார்கள். எதுவாக இருந்தாலும் சரி, தகப்பனிடம் இப்பொழுதும் கூட தோற்றால் தோல்வி இல்லை, அது பெருமை. உங்கள் பக்கமாக மக்கள் மனம் கவியும். அது அல்லாமல் இது போன்றவற்றில் உராய்வுகளை ஏற்படுத்தி கொண்டு போவது என்பது சிறப்பில்லை. அவர் இல்லாமல் நாம் பிறக்கவில்லை, அவர் இல்லாமல் நாம் படிக்கவில்லை, அவர் இல்லாமல் நாம் தலைவராகவில்லை, அவர் இல்லாமல் நாம் மந்திரியாகவில்லை. என்ன போப்பா நான் தொண்டனாக இருக்கேன், என்ன தொண்டனாக இருக்கக்கூடாதுன்னு நீ சொல்ல முடியுமா என்று கேட்டுவிட்டு இருந்தால் ஒரு நிமிடத்தில் எல்லாமே மாறிவிடும். எனக்கு சரியாக தெரியவில்லை. தமிழ்நாட்டு அரசியலுக்கும் அது நல்லதில்லை.
இந்த விஷயங்களை பகிர்ந்து கொண்டு ரொம்ப நன்றி.